மதுரை அருகே கீழடியில் பதினேழு கோடி ரூபாய் செலவில் திறந்தவெளி தொல்லியல் அருங்காட்சியகம் அமைக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசின் நிதிநிலை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சௌராஷ்டிரர், தோடர், படுகர், நரிக்குறவர் இன மக்களின் மொழி வளங்கள், ஒளி வடிவங்களை இன வரைவியல் நோக்கில் ஆவணப்படுத்த இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் கீழடி, வெம்பக்கோட்டை உள்ளிட்ட எட்டு இடங்களில் தொல்லியல் அகழாய்வு மேற்கொள்ளப்படும் என்றும், கேரளத்தின் முசிறிப்பட்டினம், ஒடிசாவின் பாலூர், ஆந்திரத்தின் வெங்கி, கர்நாடகத்தின் மஸ்கி ஆகிய இடங்களில் அகழாய்வு மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. கீழடியில் திறந்தவெளி தொல்லியல் அருங்காட்சியகம் பதினேழு கோடியில் அமைக்கப்படும். தமிழரின் மரபு தொன்மை, இடப்பெயர்வு, வேளாண்மை, பண்பாட்டு நடைமுறைகள், உணவு பழக்க வழக்கங்கள் ஆகியவற்றை கண்டறிய மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தின் தொல் மரபணுவியல் ஆய்வகத்தின் மூலம் தொல் மரபியல் ஆய்வு மேற்கொள்ள மூன்று கோடி ரூபாய் ஒதுக்கப்படும் எனவும் அந்த அறிவிப்பில் வெளியிடப்பட்டுள்ளது.
பேசப்படும் சௌராஷ்டிரா படுக மொழிகளையும் தோடர், கோத்தர், சோழகர், காணி, நரிக்குறவர் உள்ளிட்ட பல்வேறு பழங்குடியின மக்களின் மொழி வளங்கள் மற்றும் ஒலி வடிவங்களையும் எதிர்கால தலைமுறையினருக்கு பயன்படும் வகையில் இன வரைவியல் எத்னோகிராஃபி நோக்கில் ஆவணப்படுத்தி பாதுகாக்க தமிழ்நாடு அரசு ரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திடும். கீழடி என்னும் ஒற்றைச் சொல் தமிழர்தம் மரபு வழி பயணத்தில் தலைமுறைகளை தாண்டி உலகத் தமிழர்களை ஒன்றிணைத்தது. கூடல் மாநகருக்கு அருகே வைகைக்கரையில் சங்ககாலத்தில் செழித்து வளர்ந்த நகர நாகரிகத்தினை தொல்லியல் அகழ்வாராய்ச்சி மூலம் வெளிக்கொணர்ந்ததை ஒட்டுமொத்த தமிழ் சமூகமே கொண்டாடி மகிழ்ந்தது. தமிழரின் நீண்ட நெடிய பண்பாட்டு மரபினை மொழி, வரலாறு, அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்களின் துணை கொண்டு சான்றுகளின் அடிப்படையில் அறிவுலகம் ஏற்றுக்கொள்ளும் வகையில் உறுதியாக நிறுவிட தேவையான அனைத்து முயற்சிகளையும் இந்த அரசு எடுத்து வருகிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சிவகங்கை மாவட்டம் கீழடி, விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை, புதுக்கோட்டை மாவட்டம் பொற்பனைக்கோட்டை, திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்நமண்டி, தென்காசி மாவட்டம் திருமலாபுரம், திருப்பூர் மாவட்டம் கொங்கல் நகரம், கடலூர் மாவட்டம் மருங்கூர், கிருஷ்ணகிரி மாவட்டம் சென்னானூர் என மொத்தம் எட்டு இடங்களில் தொல்லியல் அகழ்வாய்வுகள் மேற்கொள்ளப்படும். மேலும் தமிழ்நாடு மட்டுமின்றி பண்டை தமிழ்ச் சமூகத்தின் காலச்சுவடிகளை தேடி கேரள மாநிலத்திலுள்ள முசிறி பட்டணம், ஒடிசா மாநிலத்திலுள்ள பாலூர், ஆந்திர மாநிலத்திலுள்ள வெங்கி, கர்நாடக மாநிலத்தில் உள்ள மஸ்கி ஆகிய தொல்லியல் சிறப்புமிக்க இடங்களிலும் இந்த ஆண்டு அகழ்வாய்வு மேற்கொள்ளப்படும். மேற்கூறிய பகுதிகளில் அகழ்வாராய்ச்சி மேற்கொள்ள தொல்லியல் துறைக்கு ஐந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்படும். அகழ்வாராய்ச்சிக்கென நாட்டிலேயே ஒரு மாநிலத்தில் இவ்வளவு அதிக நிதியை தமிழ்நாடு அரசு தான் தொடர்ந்து வழங்கி வருகிறது என்பதை பெருமையுடன் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தேசிய கடல்சார் தொழில்நுட்பவியல் நிறுவனம் மற்றும் இந்திய கடல்சார் பல்கலைக்கழகம் ஆகிய நிறுவனங்களோடு இணைந்து கொற்கை மற்றும் சங்ககால பாண்டியரின் துறைமுகமான அழகன்குளம் ஆகிய பகுதிகளின் கடலோரங்களில் அறுபத்தைந்து லட்சம் ரூபாய் செலவில் முன்கள ஆய்வும் அதனைத் தொடர்ந்து ஆழ்கடல் ஆய்வும் மேற்கொள்ளப்படும். கீழடி அகழ்வாய்வுகளில் வெளிப்படுத்தப்பட்ட சங்ககால செங்கல் கட்டுமானங்கள், உறைகிணறுகள், தொழிற்கூட பகுதிகள் ஆகியவற்றை பொதுமக்களும் எதிர்கால தலைமுறையினரும் நேரடியாக கண்டு உணரும் வகையில் கீழடி அகழ்வாய்வு தளத்தில் திறந்தவெளி தொல்லியல் அருங்காட்சியகம் ஓப்பன் ஏர் மியூசியம் ஒன்று பதினேழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்படும். மேலும் நவீன மரபியல் தொழில்நுட்பங்களை கொண்டு தமிழ் மக்களின் மரபணு தொன்மை, இடப்பெயர்வு, வேளாண்மை, பண்பாட்டு நடைமுறைகள் மற்றும் உணவு பழக்க வழக்கங்களை கண்டறிய மதுரை காமராசர் பல்கலைக்கழக மரபியல் துறையின் கீழ் செயல்பட்டு வரும் தொல் மரபணுவியல் ஆய்வகம் மூலம் தொல் மரபியல் ஆய்வினை மேற்கொள்வதற்கு மூன்று கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்படும். சிந்துவெளி பண்பாடு குறித்து முதன் முதலில் இந்திய தொல்லியல் துறையின் தலைவராக இருந்த சர் ஜான் மார்ஷல் அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அந்நிகழ்வை நினைவு கூறும் வகையில் சிந்துவெளி பண்பாட்டு நூற்றாண்டு கருத்தரங்கம் பன்னாட்டு அறிஞர்கள் கலந்து கொள்ளும் வகையில் இந்த ஆண்டு சென்னையில் நடத்தப்படும். இருபத்தி
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.